வணக்கம் மக்களே, இன்று நம்ம பார்க்க இருக்கக்கூடிய உயிரி மூலக்கூறுகளின் பாட தலைப்புகளில் நியூக்ளிக் அமிலங்களின் அமைப்பை பற்றி பார்க்க இருக்கிறோம். நியூக்ளிக் அமிலங்கள் இரண்டு வகையாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று டிஎன்ஏ, மற்றொன்று ஆர்என்ஏ. இந்த டிஎன்ஏ ஆர்என்ஏ என்பது ஒரு மீச்சேர்மம். டிஎன்ஏவை ஆர்என்ஏவிலிருந்து வேறுபடுத்தக்கூடிய முக்கிய பண்பே நைட்ரஜன் காரங்கள். டிஎன்ஏவில் யுராசிலை தவிர மற்ற நைட்ரஜன் காரங்கள் உள்ளன. அதேபோல ஆர்என்ஏவில் தயமின் தவிர மற்ற நைட்ரஜன் காரங்கள் உள்ளன. ஆர்என்ஏவில் உள்ள நைட்ரஜன் காரம் ரைபோஸ் சர்க்கரையுடன் இணைந்துள்ளது. அதேபோல டிஎன்ஏவில் உள்ள நைட்ரஜன் காரம் டிஆக்சி ரைபோஸ் சர்க்கரையுடன் இணைந்துள்ளது. ஆக ரைபோஸ் சர்க்கரை என்பது பொதுவானதாக காணப்பட்டாலும் டிஆக்சி என்பது என்ன? டிஆக்சி என்பது ரைபோஸ் சர்க்கரையின் இரண்டாவது கார்பனிலிருந்து ஒரு ஆக்சிஜன் வெளியேற்றப்படுகின்ற நிகழ்வே டிஆக்சி. நைட்ரஜன் காரமானது ஒரு பென்டோஸ் சர்க்கரையுடன் கிளைகோசைடிக் பிணைப்பினால் பிணைக்கப்பட்டுள்ளது. அதே வேளையில் பாஸ்பேட்டானது பென்டோஸ் சர்க்கரையுடன் பாஸ்போடைஎஸ்டர் பிணைப்பினால் பிணைக்கப்பட்டுள்ளது. டை நியூக்ளியோடைடு, இரு நியூக்ளியோடைடுகள் பாஸ்போ எஸ்டர் பிணைப்பின் மூலம் உருவாக்கப்படுவதுதான் டை நியூக்ளியோடைடு. பாலிநியூக்ளியோடைடு, பல டை நியூக்ளியோடைடுகள் அடுத்தடுத்து கிளைகோசைடிக் பிணைப்பினால் பிணைக்கப்பட்டு உருவாக்கப்படுகின்ற சங்கிலி போன்ற அமைப்பே பாலிநியூக்ளியோடைடு. டிஎன்ஏவின் அமைப்பு. டிஎன்ஏ அமைப்பை முதன் முதலாக அதன் மாதிரியை வெளியிட்டவர் வாட்சன் கிரிக். இவர்கள் இருவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு டிஎன்ஏவின் மாதிரியை அறிமுகப்படுத்தியதற்காக நோபல் பரிசை பெற்றவர்கள். பொதுவாக பரவலாக காணப்படுகின்ற டிஎன்ஏ வகை பிடிஎன்ஏ. டிஎன்ஏவில் உள்ள இரண்டு பாலிநியூக்ளியோடைடு இழைகள் ஒரு பொது அச்சை வலமாக சுற்றி ஒன்றோடு ஒன்று பிணைந்து திருகுச் சுருள் போன்ற அமைப்பை பெற்றிருக்கும். இதற்கு பி டிஎன்ஏ மற்றும் பிளிக்டோனிமிக் சுருள் என்று அழைக்கப்படும். டிஎன்ஏவில் உள்ள இரண்டு இழைகளின் எதிர் எதிரே அமைந்த நியூக்ளியோடைடுகளின் காரங்களுக்கு இடையே உருவாகும் ஹைட்ரஜன் பிணைப்புகளே டிஎன்ஏவை கட்டுறுதியாக வைத்திருக்கிறது. நைட்ரஜன் காரங்களின் அடினைன், டயமின் இவை இரண்டிற்கும் இடையே இரண்டு ஹைட்ரஜன் பிணைப்புகளும், குவானைன் மற்றும் சைட்டோசின்களுக்கு இடையே மூன்று ஹைட்ரஜன் பிணைப்புகளும் காணப்படும். எர்வின் ஷார்காப் விதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எர்வின் ஷார்காப் ஒரு கருத்தினை வெளியிட்டார். ஒரு பியூரின் ஒரு பிரிமிடினுடன் இணையும், அதேபோல ஒரு பிரிமிடின் ஒரு பியூரினோடு இணையும். எடுத்துக்காட்டு, அடினைன் டயமினுடன் இணையும், குவானைன் சைட்டோசைனுடன் இணையும். டிஎன்ஏவில் காணப்படும் இரு இழைகளில் ஒரு இழை five dash to three dash என்ற திசையில் இருந்தால் மற்றொரு இழை three dash to five dash என்ற திசையில் செல்லும். இவை ஒன்றுக்கொன்று எதிர் இணையானவையாக உள்ளன. ஃபைவ் டேஷ் முனையில் பாஸ்பேட் தொகுதியும் த்ரீ டேஷ் முனையில் ஓஹெச் தொகுதியும் காணப்படும். கார இணைகளில் இருந்து சர்க்கரைகள் நூத்தி இருபது டிகிரி குறுகிய கோணத்திலும் இருநூத்தி நாற்பது டிகிரி அகல கோணத்திலும் காணப்படும். குறுகிய கோணத்தின் காரணமாக தோன்றுவது சிறு பள்ளம் என அழைக்கப்படும். அகல கோணத்தினால் தோன்றுவது முதன்மை பள்ளம் என்று அழைக்கப்படும். டிஎன்ஏ சுருளின் ஒவ்வொரு திருப்பமும் மூணு புள்ளி நாலு நானோமீட்டர் நீளம் கொண்டது. டிஎன்ஏ சுருளின் விட்டம் இருபது ஆங்ஸ்ட்ராங் ஆகும். இதன் குறைந்தபட்ச வளைவு முப்பத்தி நாலு ஆம்ஸ்ட்ராங் ஆகும். டிஎன்ஏ ஒரு திருப்பத்தில் பத்து கார இணைகளை பெற்றிருக்கும். டிஎன்ஏவின் நிலைப்பு திறனுக்கு மிக முக்கியமானது காரங்களுக்கு இடையே உள்ள ஹைட்ரஜன் பிணைப்புகள்.
மற்றொன்று காரங்கள் திருகுச் சுருளின் அச்சிற்கு செங்குத்தாக காணப்படுதல். டிஎன்ஏ திருகுச் சுருளுக்கு துருவத்தன்மை தருவதோடு வலிமையான சகப்பிணைப்புகளை ஏற்படுத்துவதால் பாலிநியூக்ளியோடைடு சங்கிலிக்கு வலிமையும் நிலைப்புத்தன்மையும் அளிக்கப்படுகிறது. இவை பாஸ்போடைஎஸ்டர் பிணைப்பினால் அளிக்கப்படுகிறது. டிஎன்ஏவில் காணப்படுகின்ற சுருள்கள் இரண்டு. ஒன்று பிளிக்டோனிமிக் சுருள்கள், இரண்டு பாரானிமிக் சுருள்கள். பிளிக்டோனிமிக் சுருள்கள் என்பது டிஎன்ஏவின் இரண்டு இழைகளின் திருகுச் சுருள் ஒன்றோடு ஒன்று பிணைந்து காணப்படும். இவற்றை எளிதில் பிரிக்க முடியாது. ஆனால் பாரானிமிக் சுருள்களில் இரண்டு டிஎன்ஏ இழைகளும் ஒன்றோடு ஒன்று பிணைக்கப்பட்டிருந்தாலும் எளிதாக பிரிக்க முடியும். டிஎன்ஏவின் திருகுச் சுருளின் தூரத்தை அடிப்படையாக கொண்டு மூன்று வடிவங்களாக வகைப்படுத்தப்படுகிறது. ஒன்று ஏ டிஎன்ஏ, இரண்டு பி டிஎன்ஏ, மூன்று இசட் டிஎன்ஏ. இதில் இசட் டிஎன்ஏ மட்டும் இடப்புறமாக திருகுச் சுருளை பெற்றிருக்கும். மற்ற இரண்டு வகையான ஏ டிஎன்ஏ, பி டிஎன்ஏ வலப்புறமாக திருகுச் சுருள் அமைப்பை பெற்றிருக்கும். பி டிஎன்ஏவில் ஒரு முழு திருப்பத்தில் பத்து கார இணைகள் காணப்படும். ஏ டிஎன்ஏவில் பதினோரு கார இணைகள் காணப்படும். ஆனால் இசட் டிஎன்ஏவில் மட்டும் ஒரு முழு திருப்பத்தில் பனிரெண்டு கார இணைகள் காணப்படும். ஆர்என்ஏவின் அமைப்பு. ஆர்என்ஏ என்பது ரைபோ நியூக்ளிக் அமிலம். இவை மரபு குறியீடு, குறியீடு நீக்கம், மரபு பண்புகளின் ஒழுங்குமுறை, ஜீன்களின் வெளிப்பாடு ஆகிய பல்வேறு நிகழ்வுகளில் பங்காற்றுகிறது. ஆர்என்ஏ என்பது ஒற்றை இழை உடையது. இந்த ஆர்என்ஏ மூன்று வகையாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று தூது ஆர்என்ஏ, எம்ஆர்என்ஏ. அமினோ அமிலங்களில் இருந்து புரதம் உருவாக்குவதற்கான நகலினை இந்த தூது ஆர்என்ஏ அல்லது எம்ஆர்என்ஏ பெறுகிறது. ஆர்என்ஏவின் மொத்த விழுக்காட்டில் எம்ஆர்என்ஏ அல்லது தூது ஆர்என்ஏ ஐந்து விழுக்காடாக உள்ளது. புரோகேரியோட்டுகளில் எம்ஆர்என்ஏ பல பாலிபெப்டைடுகளுக்கான குறியீடு வரிசைகளை பெற்றிருக்கிறது.
இதற்கு பாலிசிஸ்ட்ரானிக் என்று பெயர். யூகேரியோட்டுகளில் எம்ஆர்என்ஏ ஒரு பாலிபெப்டைடுகளுக்கான மரபுச் செய்தியை பெற்றிருக்கிறது. இதை மோனோசிஸ்ட்ரானிக் என்று அழைக்கப்படும். ஆர்என்ஏவின் இரண்டாவது வகை கடத்து ஆர்என்ஏ அல்லது டிஆர்என்ஏ. தூது ஆர்என்ஏவில் உள்ள மரபு குறியீட்டை மொழிபெயர்த்து அமினோ அமிலங்களை ரைபோசோமுக்கு கடத்தி புரதம் உருவாக இது வழி செய்கிறது. இந்த கடத்தி ஆர்என்ஏ ஆர்என்ஏவின் மொத்த விழுக்காடுகளில் பதினைந்து விழுக்காடு உள்ளது. இவை அதிக கரையும் தன்மை பெற்றவை. ஆர்என்ஏவின் மூன்றாவது வகை ரைபோசோமல் ஆர்என்ஏ அல்லது ஆர்ஆர்என்ஏ. ரைபோசோம்களை உருவாக்க இந்த ரைபோசோமல் ஆர்என்ஏ உதவுகிறது. ஆர்என்ஏவின் மொத்த விழுக்காடுகளில் எண்பது விழுக்காடு இந்த ரைபோசோமல் ஆர்என்ஏ பெற்றிருக்கிறது. இவை நூத்தி இருபது முதல் மூவாயிரம் வரை நியூக்ளியோடைடுகளை பெற்ற ஒரு மீச்சேர்மம் என அழைக்கப்படும். ரைபோசோமல் ஆர்என்ஏவில் ஜீன்கள் அதிக நிலைத்தன்மை பெற்றது. மரபுவழி ஆய்வுகளுக்கு ரைபோசோமல் ஆர்என்ஏ அதிகம் பயன்படுத்தப்படுகிறது.